இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ வீரகத்தி வனகருப்பன் சொல்ற சுவாமி. இவங்க வந்து கொல்லிமலையிலேருந்து வந்தாங்க. அந்த புண்ணிய வனத்திலேருந்து நம்ம எட்டுன்னு வந்ததால இங்க வீரகத்தி வனக்கருப்பன்றத ஐதீகமாக சொல்ல முடியுது. அந்த வனத்திலேருந்து வந்ததால வனக்கருப்பன்றது சொல்ல முடியுது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சொத வேலைகள் அது மாதிரிலாம் இருக்காது. அருவா ரூபத்தில் தான் சுவாமி காட்சி அளிக்கும். ஏனால என்னன்னா கருப்புசாமியோடைய கையில் இருக்கிறது அவருடைய பொருள் அருவா. அந்த இருபத்தி ஒரு கருப்பருன்னுவாங்க. அந்த இருபத்தி ஒரு முன்காவல் அவையில அருவாலாவே இருப்பாங்க. சாதாரணமாக மற்ற கோயிலில் பார்க்கும்போது நவகிரகம்னு இருப்பாங்க. அந்த நவ கருப்பராங்க அருவா ரூபத்தில் இருப்பாங்க. ஏறும்படி கருப்பு, இறங்கும்படி கருப்புன்னு கருப்பு சாமி நிற்கிற மாதிரி அருவாவா நிற்பாங்க. அப்புறம் பெரிய கருப்பு, சிறிய கருப்பு எல்லாத்தையும் விட தனி இருபத்தி ஒன்பது அடியில இரண்டு சூரியன் சந்திரன் ரெண்டு அருவா இருப்பாங்க. அதுக்கு மேல ஆகாய அருவா ரெண்டு ஆகாய கருப்புன்னு சொல்லி மறுபடியும் மேல பின்காவல் அவைன்னு அருவா ரூபத்தில் இருப்பாங்க. கருவறையிலே உள்ள பார்த்தீங்கன்னா மூணு அருவா ரூபத்தில் தான் சாமி இருப்பாங்க. அந்த மூணு அருவாவும் பார்த்தீங்கன்னா குரு, பிரம்மா, விஷ்ணு மூன்று பேருக்குமே அடக்கன்ற மாதிரி அங்கே சொல்லி இந்த கருப்புன்றது puducherryக்கு முதல் முறையாக வந்திருக்காரு. ஜனங்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு வந்து அவர்கிட்ட கோரிக்கை வச்சு அவருடைய அருள் பெற்று போறாங்க.